நான் சும்மா இருக்கிறத சும்மா சும்மா சொல்லி சொல்லி காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமே நம்ம சும்மா இருக்கக்கூடாது. ஐயோ இப்ப நம்ம ஏதாச்சும் ஒரு வேலையை பார்க்கணுமே, என்ன வேலை பார்க்கலாம்னு உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தப்ப ஐயா மூளையிலேருந்து உள்ளேருந்து வெளில வந்திருக்கு ஒரு யோசனை. நாம ஏன் இந்த வேலையை பார்க்க கூடாது, நமக்கு எதுக்கு இந்த கௌரவம் இல்லான்ற, நமக்கு முக்கியமா அவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், அதுக்கு நாம இப்ப இந்த வேலையை பார்க்கணும். இதுக்கெல்லாம் வெக்கப்பட்டா பதவியில இருக்க முடியுமா? பதவி இல்லாம நம்மளால எப்படி இருக்க முடியும்? இந்த பதவியில ஒட்டிக்கிறதுனா நம்ம இந்த வேலையெல்லாம் பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வெக்கத்தை விட்டு புரோக்கர் வேலைய ஒரு ஆளு பார்த்துருக்காப்புல. புரோக்கர் வேலை தான், ஆனா பேருக்கு பின்னாடி வந்து 3 பட்டமெல்லாம் இருக்குது. அவருக்கு நம்ம ஊர்லயும் நல்ல பெருசா வந்து ஒரு கௌரவமா ஒரு அரண்மனை மாதிரி வீடெல்லாம் கொடுத்துருக்கான். இருந்தாலும் மனுஷன் ஏன் இந்த வேலையை பார்த்தாப்புல? அப்படி புரோக்கர் வேலை பார்க்குற அளவுக்கு அந்த மனுஷனுக்கு என்னதான் ஆச்சு? 10 ரூபா. மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் திருப்பார் கூத்தடி கோப்பு. நான் வேகமா ஆபீஸ்க்கு நடந்து வந்துகிட்டு இருக்கேன் சார். கீழேருந்து படியேறி லிஃப்ட் வேலை செய்யலன்ட்டு ஒருத்தன் வேலை மனக்கட்டு பிடிச்சி வச்சுட்டு கேட்குறான், ஏன் சார் தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருக்காரு, அவர் ஆளுநரா இல்லை புரோக்கரான்றா சார்? இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது? ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிட்டு தான் வந்து நினைக்கிறேன். ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பேர் ஆளுநர், சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பேர் புரோக்கரு. இல்லவா? எனக்கு தெரிஞ்சதுதான் நான் சொல்லிட்டு வந்தேன். ஏன்டா திடீர்னு இப்படி பார்க்கறேன்? ஆமாப்பா கேட்பாங்கல்ல, உனக்கு காலாவதி ஆகி பல நாள் ஆகி போச்சு, நியாயமா இந்நேரம் உன்னைய ஒட்டு மொத்தமா தூக்கி அடிச்சிருக்கணும். ஆனா எதுக்கு உன்னைய உள்ளுக்குள்ள உட்கார வச்சிருக்கான்? ஏன் வச்சிருக்கான்? ஏதாச்சும் ஒரு வேலையை நீ பாப்பன்றதுக்காகத்தானே. நீ ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறிய, சும்மா தெண்டத்துக்குள்ள உட்கார்ந்துருக்கன்னு யாராச்சும் கேள்வி கேட்டாங்கன்னா ஆக்சுவலி போட்டு கொடுக்கறதுக்கு பல பேர் அங்கே உட்கார்ந்துருப்பாங்க உள்ள. அந்த மாதிரியான அவதூறுகளை அவர் மேல வந்து யாரும் பரப்பிடக்கூடாதுன்றதுக்காக ஐயா இங்க சில வேலைகளை பார்த்துருக்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆளுநர் ஐயா இங்க இருக்கிறதுக்கு ஏதோ அவங்க எடுக்க மாட்டேன்றதுனால அப்படிலாம் வந்து இங்க இல்லை. நியாயமா உண்மையிலே ஆளுநர் இங்க இருக்கணும்னு ரொம்ப விருப்பப்படுறது பாசகவோ இல்லை இங்க இருக்கிறவங்களோ அல்ல, திமுக தான். நெசமாப்பா இவரை திருதிருப்புன்னு தூக்கி அடிச்சுட்டா எலெக்ஷனுக்கு அப்புறம் நான் என்ன பண்றது? நம்மளோட பக்க பலமா இருந்து நமக்கு எல்லாத்தையும் பக்காவா செட் பண்ணி கொடுக்கிறது ஐயா தானே. 2026 மறுபடியும் வரும் இல்லையா? அப்படி வர்றப்ப புதுசா மறுபடியும் வந்து அவர் ஒரே ஆத்தணும் இல்லையா? அப்படி ஆத்துறப்ப ஐயா வந்து இதே மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு வந்து ஓலாத்திட்டு ஓடிட்டாப்புலன்னா அது நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லதா தானே இருக்கு. இவர் இருக்கிறது தானே நமக்கு பலமே அப்படின்னு சொல்லி தான் தூக்காம உட்கார்ந்துருக்காங்க. உண்மையிலேயே ஆளுநர் இவங்க நினைச்ச ஆளுநருக்கு சம்பளத்தை கட் பண்ணலாம். எதுக்கு இந்த ஆளுநருக்கு நான் சம்பளம் கொடுக்கணும்?
ஏன் கொடுக்கணும்? இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க, எஸ்டிமா போயிட்டு சம்பளத்தை மட்டுமா கட் பண்ணுவியா, பேசாம கரண்ட் அப்புறம் இந்த இது என்னென்ன தண்ணி என்னத்தை கட் பண்ணணுமோ எல்லாத்தையும் கட், சகலத்தையும் கட் பண்ணி விடுங்க. எதுக்கு அது தேவையில்லாத செலவு, வெட்டி செலவு, தண்ட செலவு. ஆனா ஆளுநரோட நிலைமை ரொம்ப மோசப்பா. அங்கேயும் தண்ட செலவுன்றாங்க, இங்கேயும் தண்ட செலவுன்றாங்க. அப்புறம் ஆளுநர் நான் உண்மையிலே தண்ட செலவு தானான்ற ஒரு டவுட்டு பாவம் அவருக்கு வந்துடக்கூடாது இல்லையா? இப்போ எங்களுக்குள்ள ஒரு எலெக்ஷனுக்காக வந்து உண்மையில அதுக்காகத்தான் ஐயா ஆளுநரை வச்சிருக்கதா சொல்றாங்க. எலெக்ஷன் வரையும் கொஞ்சம் இருங்க, உங்களால என்னென்ன செய்ய முடியுமோ ஏஜென்ட் வேலைகளை எல்லா வேலைகளையும் நீங்க பாருங்க. அது நீங்க ஏஜென்ட்னு சொல்லிக்கிட்டாலும் சரி, இல்லை புரோக்கர்னு சொல்லிக்கிட்டாலும், ஆனா இந்த வேலையை நீங்க பார்க்கணும் அப்படின்னு வந்து பாவம் ரிக்வஸ்டா வச்சிருக்காங்க. இங்க அதிமுக பாஜக இணைப்புன்றதை விட எடப்பாடி அண்ணாமலையோட இணைப்பு, இவங்க ரெண்டு பேரும் தான். ஏன்னா அண்ணாமலை பாஜக இருக்கிற வரைக்கும் அதிமுக உள்ள வராது, எடப்பாடி ஐயா அதிமுக இருக்க வரைக்கும் அண்ணாமலை ஒத்துக்க மாட்டார். இப்ப இந்த இணைப்பு எப்படி சாத்தியமாகும் அப்படின்றது தான் பல பேரோட கேள்வியா இருந்துச்சு. இதை எப்படியாவது சாத்தியப்படுத்தணுன்றது தான் ஆளுநரோட ஒரே குறிக்கோள். ஏன்னா இதை தாண்டி ஒருவேளை அடுத்த இயர்ல 2026 வரையும் கண்டிப்பா ஆளுநர் இருப்பார்னு வைங்கள, பிரச்சனை இல்லை, அது அவரோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்தது. ஒருவேளை 2026 வரைக்கும் இருந்தார்னா எவனாலும் செய்ய முடியாத காரியத்தை ஆளுநரை சாதிச்சிட்டார்னா கண்டிப்பா அவருக்கு இன்னொரு போஸ்ட் பேலன்ஸ் ஒன்று இருக்கு. நான் ஸ்டேட்லேயே இருந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நீங்க ப்ரொமோட் பண்ணீங்கன்னா வைஸ் பிரசிடென்ட், ஏன் பிரசிடென்டா கூட ஆகலாம், சொல்ல முடியாது. ஐயாவோட திறமைக்கு பிரசிடென்ட் எல்லாம் ஆயிட்டாருன்னா நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்தியாவோட நிலைமையை நல்லா இருக்கும் உண்மையிலே நல்லா. எப்படி தமிழ்நாட்டை பயங்கரமா கட்டி காப்பாத்தினாரோ அதே மாதிரி இந்தியாவையும் ஆளுநர் கட்டி காப்பாற்றுவார் கண்டிப்பா. இப்போ அதுக்கு ஐயா என்ன முயற்சி பண்ணுங்க. இப்போ அந்த இணைப்புக்கு அதிமுக பாஜக இணைப்புக்கு முக்கியமா ஒரு 3 பேர் தமிழ்நாட்டில் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, எப்படியாச்சும் இதை நம்ம செஞ்சு பண்ணணும். ஏன்னா இது ஒரு காம்படிஷன் மாதிரி போயிட்டு இருக்கு. எவன் செய்யறானோ அவனுக்கு மேலேந்து வந்து பயங்கரமான ஒரு பரிசு, பொங்கல் பரிசு அப்படின்ற மாதிரி, தீபாவளி பரிசுன்ற மாதிரி காத்து கிடக்கு. யார் இதை செஞ்சுட்டு வர்றீங்களோ, இந்த தலையை தூக்கிட்டு வர்றவங்க லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ராமா இல்லை, அந்த மாதிரி ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அவனுக்குள்ள வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இந்த ரேஸ்ல இருக்கிறது ஒரு 2-3 பேர். அதுல மறைமுகமா இருக்கிறது ஒருத்தர், ஆரம்பிக்கிறேன் கட்சி ஆரம்பிக்கிறேன், கட்சிக்கு வர்றேன், ஆன்மீக அரசியல் பண்றேன், இதெல்லாம் சொன்னார் இல்லையா. ஐயா தான் அரும்பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு எப்படியாவது. ஏன்னா இங்கேருந்து வந்து அந்த கனெக்ஷன் அதை இப்படி வந்து டீல் பண்ணிக்கிறதுக்கு பாக்குறாங்க. ஏன்னா அவரை தன்னை ஒரு ராச தந்திரியா உணர்ந்த தருணம் அது. ஐயா அவர் ஆன்மீக அரசியல் பண்றதுனால அவரே வந்து தன்னைத்தானே ராசதந்திரியா உணர்ந்தார். ஆனா வெளிப்படையா 2 பேர் வேலை பார்க்கிறார். ஒண்ணு ஐயா துக்ளக் குருமூர்த்தி, இன்னொன்னு நம்ம ஆளுநர் ரவி. நெசமாத்தாயா துக்ளக் குருமூர்த்தியாரு அந்த இதுல பேசிவிட்டாப்புல, அந்த அவங்களோட அந்த சந்திப்புல பேசிவிட்டாப்புல, இந்த இது வந்து இணைப்பு சாத்தியமாகணும். ஆனா அங்கே அந்த ஒரு பெருச்சாளி உட்கார்ந்துருக்கு, அந்த பெருச்சாளி கூட இந்த பெருச்சாளி சேர மாட்டேங்குது. இவன் ரெண்டு பேருக்கு நடுவில் நாங்க மாட்டிட்டு முழிக்க வேண்டியதா இருக்கு. கடைசியில எங்க மேல ஏறி மிதிக்கிறாங்க, ஏன் பண்ண மாட்டேன்றான்ட்டு. தமிழ்நாட்டில் நீ எல்லாம் எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு நம்மளை நக்கல் பண்றாங்களா இல்லை உண்மையை சொல்றாங்களான்னு மேலேருந்து அதை வந்து நாங்களும் வந்து நான் ஆளுதான் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையை ஏற்படுத்திட்டோம். அந்த நம்பிக்கையை இப்போ எங்களால் காப்பாற்ற முடியுமா முடியலையான்றது தெரியல, புலம்பிட்டு கிடக்குறேன். ஆனால் ஐயா ஆளுநர் அவர் ரெண்டு பேருக்கு பஞ்சாயத்துக்கே போயிருக்காப்புல, கிட்டத்தட்ட பஞ்சாயத்து தான் அது. இப்போ இந்த MIT college இருக்கு இல்லையா, ஐயா ஆளுநர் இந்த இதுக்கு முசிறி இன்ஃபோ டெக்னாலஜி அதை ஒன்று நம்ம அண்ணன் இளங்கோவன் அண்ணன் இருக்கார்ல, அவரோட பையன் பிரவீன் நடத்திட்டு வர ஒரு காலேஜ். ஆக்சுவலி ரெண்டு பேரும் தான். ஏன் இப்போ ஒரு ஆளுநர் ஒரு காலேஜுக்கு போகிறதுக்கு அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. உண்மையிலே அதெல்லாம் நல்ல விஷயம். ஆளுநர் நிறைய இடங்களுக்கு போகணும். ஆனால் அந்த காலேஜோட ஹிஸ்டரியை தெரிஞ்சுக்கிட்டு போகணும். இதெல்லாம் ஃபேமிலியோட வேற போயிருக்கார், குடும்பத்தோட துணைவியாரையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிருக்கார். அந்த காலேஜுக்கு எப்பயுமே வந்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அவார்டு வரும், அதுக்கப்புறம் வந்து ரெக்கக்னேஷன் நிறைய கிடைக்கும், அஃபிலியேட் நிறைய வரும். ஆனால் இந்த காலேஜுக்கு ஐடி ரைடு தான் நிறையா வந்துருக்கு. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஐடி ரைடு வந்திருக்கு. 3 நாள் உட்கார வச்சு முழுக்க முழுக்க புரட்டி எடுத்தாங்கன்னா பார்த்துங்களேன். அந்த காலேஜுக்கு தான் ஆளுநர் போயிருக்கார். யோசிச்சு பாருங்களேன். இது ஆக்சுவலி இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் தெரியுமா? ஆளுநருக்கு ஐடி ரைடு போன அந்த காலேஜுக்கு என்னையா சம்மந்தம் கேட்பாங்கல்ல, ஏன் ஊருக்குள்ள வேற காலேஜே இல்லையா உனக்கு சார் கேட்பாங்க. இவ்வளவு காலேஜ் இருந்தோம், இந்த நம்ம விண்ணை தாண்டி வருவாய் மாதிரி உலகத்தில் எவ்வளவோ பொண்ணுங்க இருந்து நான் ஏன் ஜெஸ்ஸியை லவ் பண்ணேன்ற மாதிரி இவ்வளவு காலேஜ் தமிழ்நாட்டில் இருந்து, தமிழ்நாட்டில் அக்ரிகல்ச்சர் காலேஜ் ஒரு காலேஜ் கூட கிடையாதா? ஆனால் அதுலேயும் சென்னையிலேருந்து எங்கே தாண்டி அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி அங்கே போய் நிற்கிறாப்புல. அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அதை பேசியிருக்கு. அவர் அங்கே போய் உட்கார வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா காரணம் இதுதான், வேற எதுவும் கிடையாது. வெளியிலேருந்து வேணா சொல்லிக்குவாங்க, நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம் அதெல்லாம் பண்ணோம். ஐயாவை குளிர்மிக்கிறதுக்காக அவங்க என்னவெல்லாம் பண்ணாங்க தெரியுமா? முதல்ல தேசிய கீதத்தை போட்டு அதுக்கப்புறம் தமிழ் தாய் வாழ்த்து, இது ஆளுநரோட கோட்டாடா அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக அவனுக்குள்ள அந்த வேலையெல்லாம் பார்த்தாங்க. இப்போ அதே வேலையத்தான் ஐயா அவனுக்குள்ள உட்காந்து எப்படியாச்சும் இதை இந்த இவர் அண்ணாமலை அண்ணனுக்கு, அதாவது அதிமுகவுக்கும் பாசகவுக்கும் இடையில இது அவ ஒரு வேலையை நம்ம பார்த்துடலாமா அப்படின்னு எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இதையே விட்டு விட்டு தான் வேடிக்கையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது அத்தனையுமே அவங்களுக்கு நமக்கு தெரியிறப்ப அவங்களுக்கு தெரியாதா? ஏன் இங்க போனாங்க, எதுக்கு இங்க போனாங்க, ஆளுநருக்கு இங்க என்ன வேலை, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த ஒரு இணைப்பை எப்படியாவது நம்ம சாத்தியப்படுத்தி பண்ணணும்.
ஆனா எடப்பாடியாரு இறுக்கி பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கிறாப்புல, எப்படி நீ உள்ள வர்றன்னு நான் பாத்துறேன்ட்டு. அண்ணாமலைன்னு அதே மாதிரிதான் வந்துருவியா, என்னைய தாண்டி நீ உள்ளுக்குள்ள மறுபடியும் வந்துருவியா? ஆனா அந்த காட்சியை நான் நினைச்சு பார்க்க முடியல. ஒருவேளை ஓகே சொல்லிட்டாங்கன்னா ஐயா எடப்பாடியாரும் அண்ணன் அண்ணாமலையும் ஒரே இந்த ரெண்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு வெற்றி கூட்டணியும் பாங்கிய இல்லப்பா, அது வேற இப்ப பக்கு பக்குட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்குற அண்ணாமலை என்ன பண்ணாரு, சி முதல்ல இந்த கையை அடுப்புல வச்சு கறிக்கணும். எடப்பாடியாருக்கும் அதே ஃபீலிங்காக தான் இருக்கா. இந்த கையை நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியலையே, இனிமே இந்த கையில தான் சாப்பிடணும்னு நினைச்சா வெக்கமா இருக்கு. அந்த மாதிரியெல்லாம் தோணும் உள்ளுக்குள்ள. பட் ஆனா இந்த ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் அது சாத்தியம் இல்லைன்றாங்க. ஒண்ணு இவர் போகணும், இல்லாட்டி அவரை அனுப்பிச்சுடணும். ஆனா இந்த ரெண்டு பக்கமுமே இணையணும்னு மேல இருக்கிற ஆளை தவிர மற்ற அத்தனை பேருமே நினைக்கிறாங்க, அத்தனை பேர். ரெண்டாவது, இப்போ ஒருவேளை இந்த இணைப்பு உறுதியாயிட்டா ஐயா ஓபிஎஸ் உள்ள வருவார். ஓபிஎஸ் உள்ள வந்தா பாசக பக்கத்துல போவாரான்றதெல்லாம் தெரியாது. கண்டிப்பா அது அதிமுக சைடில் தான் இருக்கும், கடைசி வரைக்கும் இருக்கும். ஆனா இதுல என்ன ஒரு கொடுமைன்னா, குருமூர்த்தி ஐயாவெல்லாம் யோசனை எப்படி மறுபடியும் இவர்கிட்ட போயிட்டு யோசனை கேட்கறாங்கன்னு தான் தெரியல. யாராவது போறாயலா வாராயலா? ஐயா இந்த தடவை வந்து குருமூர்த்தியை விட்டாப்புல ஓபிஎஸ் ஐயா ரஜினி கிட்ட, அதுதான் மேட்ருங்க. ரஜினி இது கேட்டா புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்ல போறாங்களா? நம்மகிட்டே சொல்றாங்க புத்தாண்டு வாழ்த்து. ஆமா, வருஷம் வருஷம் தவறாம போய் சொல்லிடுவீல்ல, இந்த வருஷம் புத்தாண்டு வாழ்த்துக்கள் போய் சொல்ல போறீங்க. தெரியுது சார், நல்லா தெரியுது, இதையே நீங்க கம்பீரமா சொல்லிட்டு போங்க. ஆனா என்ன கொடுமைன்னா, அவர்கிட்ட போயிட்டு ஒரு கட்சியோட பெருங்கட்சியோட தலைவரா இருந்தவர், முதல்வராக இருந்தவர், கட்சி ஆரம்பிக்க பயந்த ஒரு ஆள்கிட்ட போயிட்டு இது பண்ணிட்டு வர்றாப்புல, கான்வர்சேஷன் பண்ணிட்டு வர்றாப்புலன்னா பாவம் அந்த மனுஷனோட நிலைமை எந்த அளவுக்கு ரொம்ப மோசமா போயிருக்கு. இப்போ இல்லாமலே போயிட்டாப்புல. அட்லீஸ்ட் அந்த குருமூர்த்தி கண்ணுல படாம இருந்திருந்தா, அந்த அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் காதுல விழுகாம இருந்து அதை ஃபாலோ பண்ணாம இருந்திருந்தா மேபி அவரும் ஒரு தலைவராக இருந்திருப்பார். ஆக்சுவலா அவர் தலைவராக தான் இருந்தாரு. அவரை கடைசியில வந்து துண்டை காணும் துணியை காணும் தள்ளி விட்டாங்க, போ அந்த பக்கம் அப்படின்ட்டு. இப்ப கிட்டத்தட்ட அதே நிலைமை தான் இந்த கூட்டணி. இந்த தடவை இந்த 3 ஆளுநர் இருக்கால, ஆளுநர் ரவியா இருக்கட்டும், இல்ல குருமூர்த்தியா இருக்கட்டும், இல்ல இவர் ஐயா ரஜினியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் சேர்ந்து இப்ப யாரு ஐயா எடப்பாடி யாரு பல பலன் இருக்கிறது அவங்க கண்ணை உறுத்துது. இதையும் எப்படியாவது இதுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுடணும்டா அப்படின்னு சொல்லி அதுக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல சிக்கு வாங்கிடா மாட்டாங்களான்றது தெரியல. பட் இவங்க ரெண்டு பேரும் இந்த வேலையை பார்க்கலாம், ஐயா ரசனியும் குருமூர்த்தியும் இந்த வேலையை பார்க்கலாம். ஆனா ஆளுநர் ஏன் இந்த வேலையை பார்க்கல, முழு அரசியல்வாதியா மாறி நிற்கிறாப்புலன்னா பார்த்தீங்களேன். கூடிய சீக்கிரம் அவருக்கு ஒரு போஸ்டிங்கை போட்டு கலட்டி விடுங்கப்பா மனுஷன் எவ்வளவுதான் பெர்ஃபார்ம் பண்றது, என்னதான் மறைஞ்சிருந்து பண்ணாலும் இங்க ஈஸியா கண்டுபிடிச்சு விடுறாங்க, சொல்லிடுறாங்க இதுக்கு தான் போயிருக்காரு. நியாயமா ஒரு ஆளுநர் இப்ப ஏற்பட்ட ஒரு இடத்துக்கு போகலாமா? முதல்ல அதை சொல்லுங்க. அப்படி போறதுக்கான அவசியம் இல்லை, காரணம் இல்லை. எவ்வளவோ இடங்கள் இருந்தோம், இங்க போறதுக்கு வேற, அதாவது அவருக்கு இவருக்கு ரொம்ப நெருக்கம். ஆளுநர் போய் பேசுனா எல்லாம் வந்து சரி பண்ணி போடலாம், ஆட்டத்தை மாட்டி போடலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சாங்க. கடைசியில் இப்போ யார் மாட்டிட்டு முழிக்க போறாங்கன்றது இவங்க ஒட்டு மொத்தமாக டிசைட் பண்ணி சோழி போட்டு அதுக்கப்புறம் சொல்லுவாங்க இதுதான் அப்படிம்பாங்க, அன்னைக்கு தெரியும். ஆனால் 2026க்குள்ள ஏதோ ஒன்று இருக்கு. ஒன்று இந்த பக்கம் அண்ணாமலை அண்ணா அவுட்டு, இல்லைன்னா ஐயா அந்த பக்கம் எடப்பாடி ஐயா அவுட்டு. அவுட்டுனா எப்படி வெளியில வர முடியாத அளவுக்கு அவுட்டு. அதுக்கும் செட் பண்ணிட்டு தான் இருக்காங்களாம். பார்ப்போம் யார் இதில் யார் முதுகில் யார் ஏறி சவாரி பண்ண போறான்றது நடக்கிறப்ப தெரியும். நன்றி.